விஞ்ஞான வளர்ச்சி வளர வளர போதனை தான் நிற்கும்னு சொன்னது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நான் போதனை நிற்காது, விஞ்ஞான வளர்ச்சி வளர வளர மன வளர்ச்சி ஏற்படும், அது மூலமாக வந்து ஆன்மீக வளர்ச்சி ஏற்படுங்கிறது தான் ஆர்வத்தை நோக்கன்ட்டு.
போதனை நிற்காதுன்னு சொல்கிறேன். எல்லை இல்லாமல் போகணுன்ற ஆர்வம் ஒன்று தான்.
இப்போ நான் அண்மையில் வந்து லண்டனுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து நம்ம Tamil நாட்டில் வந்து குருத்துவ கல்லூரியில் பேராசிரியராக இருந்துட்டு ராபின் மெக்லஷன்னு ஒருத்தர் வந்து அமெரிக்காவில் இது லண்டனில் இருக்கார். அவர் என்னுடைய நண்பர். எங்கள் நாட்டில் வந்து வழிபாடெல்லாம் இப்பொழுது கோயில் வழிபாடு, சர்ச்சு வழிபாடெல்லாம் வர வர குறைஞ்சிட்டு போயிட்டு சண்டே தவிர சண்டே ப்ரேயர் கூட வர்றதில்லை அப்படின்னு சொன்னார். திருமணம், மரணச்சடங்கு இதை தவிர மற்ற நேரங்கள் எல்லாம் கோயிலை பயன்படுத்துறதில்லை அப்படின்னார். என்ன காரணம்னு கேட்டபொழுது அவர் ஒரு 3 விஷயம் சொன்னார். வளர்ந்து கிடக்கிற சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியினுடைய உச்சிக்கு வளர்ந்த பிள்ளைகள் இந்த நம்பிக்கைகள் அடிப்படையில் இருக்கிற சமயத்தை ஏற்க மாட்டேங்கிறாங்க, ஒன்று. ரெண்டாவது அவன் சொன்னது, எங்களுக்கு என்ன தேவையோ அது உடனடியாக எங்களுக்கு கிடைச்சிடுது, எது வேணும்னாலும் வாழ்க்கை தேவை கிடைக்கிற போது கடவுளை நோக்கி எங்களுக்கு பயணம் தேவையில்லைன்னு இந்த இளைஞர்கள் கருதுகிறாங்க. மூணாவது, இந்த கோயிலை நடத்துகிறவங்க குருமார்கள் நேர்மையாக இல்லை, ஒழுக்கமாக இல்லை, அதனால அவர்களை நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. இதை கேட்டது எனக்கு தூக்கி வாரி போட்டுது. எல்லா தேவைகளும் ஒரு நேரத்தில் நிறைவேறி போயிட்டதுனாலும் அளவற்ற சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வளர்ந்து போச்சுதுன்னா நம்முடைய சமயத்துக்கு ஒரு வீழ்ச்சி வந்துடும்னு கருதலாமா சாமி? ஆ
இது என்னென்னா, மதத்து பேரில் ஆன்மீகத்து பேரில் என்ன நடக்குதுன்னா, இப்போ வெறும் பிழைப்பு வேலை தான் நடக்குது.
சரி, கட்டாயம்.
நீங்கள் 90% பிரார்த்தனை எல்லாம் உலகத்தில் பார்த்தீங்கன்னா, எங்கே போனாலும் உலகத்தில்
ஆம், கட்டாயம் எதிர்பார்ப்பு தான்,
கடவுளை இது கொடுப்பா அது கொடுப்பா காப்பாற்றுப்பா, இதெல்லாம் பிழைப்பு. பிழைப்பு நல்லபடியாக நமக்கு நடக்கணும்னா நாம் இந்த கை கால் நல்லா வச்சுக்கணும், இந்த மூளையில் சில செல்லு வேலை பண்ணால் போதும், பிழைப்பு நடத்திக்க முடியும்.
அது முடியும்,
இதுக்கு வெளியிலேருந்து மேலேருந்து ஒன்றும் கூப்பிட தேவையில்லை.
தேவையில்லை.
ஆனால் இப்படி ஆயிடுச்சு. நம்ம கலாச்சாரத்தில் அனாதி காலத்தில் முதல்லேருந்து வந்தது என்னன்னா, இந்த சிவ இதில் இருக்கிறப்போ, சைவ தன்மை இருக்கிறப்போ எப்பவுமே பிரார்த்தனை என்னன்னா, ஐயா என்னை அழைச்சிடும்,
சீக்கிரமா.
எனக்கு அது கூட இது கூட இல்லை, என்ன நான் இருக்கிற நிலை அழிச்சிடும், நான் ஒன்று மாதிரி ஆகணும், ஒரே ஒரு பிரார்த்தனை தான் இருந்தது.
கட்டாயம் கட்டாயம்.
இப்போ நமக்கு வெளியில இந்த போட்டி வந்ததுனால அவர் சொன்னாங்க, நம்ம கடவுள் நமக்கு பணம் கொடுக்குறாங்க, உங்கள் கடவுள் என்ன கொடுக்குறாங்கன்னா நாம் ஆரம்பித்தோம் கதை. அதே மாதிரி கதை, நம்ம கடவுள் சாப்பாடு கொடுக்குறாங்க, உங்கள் கடவுள் என்ன கொடுக்குறாங்கன்னா நாம் சாப்பாடு. இதெல்லாம் பிழைப்பு.
பிழைப்பு
மனிதனுக்கு தேவையான சக்தி புத்தி இருந்தால் பிழைப்பு நடத்திக்க முடியும். இதுக்கு எந்த கடவுளுடைய தேவை இதுக்கு இல்லை.
இல்லை இல்லை.
எதுக்கு நாம் தெய்வீகம் தேடுறோன்னா, எது நமக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்குதோ அதுக்காக.
சரி, அதுக்காக தேடுறோம். ம்.
அப்பாற்பட்டதுன்னு என்ன? நாம் எல்லையோட இருக்கிறோம், எல்லை இல்லாதது நமக்கு அப்பாற்பட்டது.
வேணும். ம்.
அந்த நோக்கத்தில் போகிறதுக்காக நமக்கு உணர்ச்சி இருக்கிறதுனால அதை நாம் உபயோகப்படுத்திக்கணும், அதுக்காக பக்தி. புத்தி இருக்கிறதுனால அது உபயோகப்படுத்தணும், அதுக்காக ஞானம். உடல் இருக்கிறதுனால அது உபயோகப்படுத்திக்கணும், அதுக்காக கர்ம. சக்தி இருக்கிறதுனால அது உபயோகப்படுத்திக்கணும், அதுக்காக கிரியா. இது நாலு தான் செய்ய முடியும். நீங்கள் என்ன பண்ணாலும் இந்த நாலு தான்,
எப்படி திருப்பி திருப்பி இதுக்குள்ளேயே தான் வர முடியும், நீங்கள் வேறு எங்கேயும் போக.
வேற ஒன்றும் செய்ய முடியாது. மனிதன் என்ன செய்ய முடியும்? <laughs>
நல்ல விளக்கம் சாமி. இப்போ நம்ம தமிழ்நாட்டு கோயில்களுக்கெல்லாம் அடிக்கடி நான் போயிட்டு வரேன், போய் பேசுகிறதுக்கு போகிறேன். அங்கே இருக்கிற பல குழுக்களில் நான் வந்து உறுப்பினராக அரசு துறையில் இருக்கேன். ஒரு ஒரு கோயிலுக்கு போகிற பொழுதும் அந்த கோயிலை பற்றி சில உண்மைகள் சொல்கிறாங்க. நீங்கள் சாமி பல கோயில்களுக்கு போயிட்டு வந்திருக்கீங்கன்னு நான் அறிந்தேன். திருவண்ணாமலைக்கு போனோம்னா அந்த திருவண்ணாமலையை சொல்கிறாங்க, அது நெருப்பு தலம் அப்படிங்கிறாங்க. திருவானைக்காவுக்கு போனோம்னா அது தண்ணீர் தலம் அப்படின்னு, அதுக்கு தண்ணீரோட தொடர்புடையது அப்படின்னு. தில்லையை பார்த்தா அது ஒரு ஆகாச தலம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம். பஞ்சபூத தலங்கள் அப்படிங்கிறாங்க, பஞ்சகுரோச தலங்கள் அப்படிங்கிறாங்க, அட்ட வீரட்ட தலங்கள், சிவபெருமானுடைய பெரிய வீரங்கள் நடந்தது 8 தலங்கள்னு திருக்கடவூரில் வந்து யமனை சம்ஹாரம் பண்ணார், கொருக்கையில் மன்மதனை எரித்தார்னெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ அந்த திருவண்ணாமலை நெருப்பு தலங்கிறாங்க, இந்த தில்லையம்பலத்தை வந்து ஆகாச தலங்கிறாங்க. இந்த பஞ்சபூதங்களை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தலத்தோட பொருத்தி பார்க்கறதுக்கு ஏதாவது விஞ்ஞானபூர்வமான தொடர்பு இருக்கா சாமி?